குளித்து முடிஞ்சதும் குழந்தைங்களை வந்து ஒரு சுத்தமான துணி, ஒரு வெள்ளை துணியில் துடைக்கணும். ஏன் துடைக்கணும் வெள்ளை துணியில்? துணியில் ஏதாவது எறும்போ வேறு ஏதாவது இருந்தால் அந்த குழந்தைங்களுக்கு வந்து நமக்கு தெரியாமல் அந்த குழந்தைய கடிச்சிரும். வெள்ளை துணினா எல்லார் கண்ணுக்கும் தெரிஞ்சிரும். அதில் ஒரு சிறு பூச்சி இருந்தாலும் அந்த வெள்ளை துணியை வச்சு நல்லா தலையை துவட்டி உடல் முழுவதும் துவட்டும் பொழுது உடலுக்கு வந்து அந்த ஈரப்பசை இல்லைன்னா குழந்தைக்கு காய்ச்சல் வராது, இருமல் வராது, சளி பிடிக்காது, நல்லா வந்து நிலையில் இருக்கும். தலையில் உள்ள ஈரங்கள் முழுவதும் காயும் பொழுது குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும், சுகமான தூக்கம் வரும். ஒரு சில இடத்துல அந்த தண்ணி இருந்துச்சுன்னா அந்த தண்ணி நின்ற இடத்துல கொப்பளமாக வந்துடும். அதனால் அதை நல்லபடியாக தொடச்சி எடுக்கணும். தொடச்சி எடுத்தால் உடலில் உள்ள அழுக்குகள் மட்டும் இல்லை, குழந்தை மேலே உள்ள எந்த ஒரு துர்நாற்றமும் இருக்காது. குழந்தைங்க வந்து நல்லா சுத்தமாக தொடச்சா தான் நல்லது. நல்ல காற்றோட்டம் உள்ள இடத்துல குழந்தைய வச்சுருந்தா குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும்.